உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு விவசாயிகளுடைய இந்த ஆண்டுக்கான நாள்ல இது ஒரு முக்கியமான நாள். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற நாள். இந்த நாள் இனி வரக்கூடிய இந்த ஒரு வருஷத்துல இந்த அரசாங்கம் நமக்கு என்ன செய்ய போகும் என்பதற்கான திட்டம், நிதி ஒதுக்கீடு குறித்த ஒரு முக்கியமான ஆவணம். இதுல விவசாயிகளுக்கு என்ன சாதகம், என்ன பாதகம், இந்த அரசாங்கம் என்ன செய்யாம நம்மளுக்கு விட்டுருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு நிதிநிலை அறிக்கை என்னன்னா, வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை வேளாண்மைக்கானது அல்ல, நாட்டோட உணவு தேவையோடும் சார்ந்தது. நம்மளோட உலகத்துல முதல் தேவை எது? உணவு, உடை, அதுக்கப்புறம் தான் இருப்பிடம். அந்த உணவுக்கானது முதல் நிதிநிலை அறிக்கையில் என்ன இருக்கணும்? என்னென்ன உணவுப் பொருட்கள், உணவு தானியம் எவ்வளவு, பழங்கள் எவ்வளவு, காய்கறிகள் எவ்வளவு, கீரைகள் எவ்வளவு, இதெல்லாம் எவ்வளவு நம்ம மாநிலத்துக்கு தேவை, இதையெல்லாம் எப்படி உற்பத்தி பண்ண போறோம், எந்த மாவட்டத்துல எதை உற்பத்தி பண்ண போறோம், எத்தனை டன் உற்பத்தி பண்ண போறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அதுவும் இங்க இல்லை. இதையெல்லாம் உற்பத்தி பண்றது விவசாயிகள் அரசாங்கம் ஈடுபடுத்துது இல்லையா, அவர்களுக்கு என்ன வருவாய் அப்படிங்கிறத சொல்லணும். அதுவும் இந்த பட்ஜெட்ல இல்லை. அப்ப இது வரைக்கும் இந்த பட்ஜெட்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா 75 ஆண்டுகள வரலாற்றுல பட்ஜெட்ல இது மாதிரி சொன்னதே கிடையாது. சரி, இது என்ன சிறப்பான பட்ஜெட், ஏன் இதுல நாம எதிர்பார்க்கணும்னா, வேளாண்மைக்குன்னு தனி நிதிநிலை அறிக்கை 5வது முறையாக தமிழ்நாட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் திமுக விவசாயிகளுக்கு சொன்ன வாக்கு நிறைவேற்றுக்கு நம்ம அதை வரவேற்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா 5வது வருஷமா இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த 5 ஆண்டுகளாக திமுக ஆண்டதுல பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்தாங்க நேற்று முன்தினம். 5 வருஷமா நாங்க என்னென்ன மாற்றங்கள் உருவாக்கியிருக்கோம். ஆனா இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கை 5 ஆண்டுகளாக தாக்கல் செய்யப்பட்டதுல விவசாயிகள் வாழ்க்கையில் என்ன மாற்றம், முன்னேற்றம், வருமானத்துல என்ன உயர்ந்திருக்கிறது, திட்டங்கள் எப்படி சென்றடைந்திருக்கிறது, இது எப்படி விவசாய உற்பத்தியை பெருக்கிறது, இந்த உற்பத்தி எப்படி விவசாயிகளை வாழ வச்சிருக்கிற தரவுகள் கட்டாயம் விவசாயத்திற்கான வேளாண்மை பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கணும்ல, அதையே தாக்கல் செய்யல. ஏன்னா இது எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறது நமக்கு அப்பதான் தெரிஞ்சிருக்கும். அதற்கான வாய்ப்பும் இந்த தமிழ்நாடு அரசு இந்த முறை அதை செய்யல. இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில 10 கோடியில முந்திரி வாரியம் அமைச்சிருக்கிறாங்க. 50 முக்கிய உழவர் சந்தைகளை மேம்படுத்துறதுக்கு 8 கோடி, 50 கோடியில 100 வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு அங்காடிகள் அமைக்க போறாங்க. அது வரவேற்புக்குரியது. அதே மாதிரி இயற்கை வேளாண் உற்பத்தி பொருட்களை எல்லாம் வந்து ஆய்வகத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணி லேப் ரிப்போர்ட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை, தூத்துக்குடி 4 இடத்துல லேப் கொண்டு வர்றாங்க. அது ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய விஷயம். அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு முதல்வருடைய உழவர் உதவி மையம் திட்டம் அறிவிச்சிருக்காங்க. 1000 கிராமங்கள் ஆரம்பிக்க போறாங்க. இந்த திட்டத்தை தான் உழவர்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்படக்கூடிய அனைத்து துறைகள் சார்ந்த சேவைகளை கிராமத்திலே வழங்கணும். அதற்காக உழவர் உதவி மையம் திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியா வலியுறுத்தி கொண்டே இருந்தோம். நம்ம ஆராய்ச்சியாளர், வேளாண் ஆராய்ச்சியாளர் திருச்செல்வம் அவர்கள் முன்மொழிந்த திட்டம். இப்ப இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா விவசாயிகள் பொருளை சந்தைப்படுத்துங்கிற அம்சமே விடுபட்டு போனதா மிகப்பெரிய பின்னடைவா இருக்குது. அதையும் வருங்காலத்துல தமிழ்நாடு அரசு சரி செய்யும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த சில சில முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருந்தாலும் விவசாயிகள் எதை எதிர்பார்த்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக ஆட்சி வருவதற்கு காரணம் அவங்க தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் வாக்குறுதிகள் பாத்தீங்கன்னா 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த 505ல பாத்தீங்கன்னா 27ல இருந்து 110 வரைக்கும் 83 வாக்குறுதிகள் வேளாண்மை சம்பந்தப்பட்டது. அந்த வேளாண்மை சம்பந்தப்பட்ட 83 வாக்குறுதிகளை 10 மட்டும் நிறைவேற்றிருக்கிறாங்க. 73 குறித்து இது வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே கிடையாது. அப்ப அந்த 73 குறித்து நிறைவேற்றப்படாத 73 மிக முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெறும் என தமிழ்நாட்டு விவசாயிகள் அனைவரும் இன்று காத்திருந்தார்கள். அந்த 73 எதுவுமே இன்னைக்கு நிறைவேற்றப்படல. அது குறித்த அறிவிப்பும் இல்லை. விவசாயிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சி நிற்கிறது. அப்ப இந்த நிதிநிலை அறிக்கையில பாத்தீங்கன்னா சில இயக்கங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. சிறுதானியங்களுக்கான இயக்கம். சிறுதானியங்களை கொள்முதல் பண்ணி நியாய விலை கடைகள்ல விற்கணும், அதற்கு கட்டுப்படியான விலை கொடுக்கணும். அதை செய்யாம சிறுதானிய இயக்கத்தை அறிவிச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம்? சிறுதானிய ஆண்டு ஒண்ணு கொண்டாடுறாங்க, சிறுதானியங்கள் பூரா விலையேறிச்சு. அப்ப ஆண்டு முடிஞ்சு போச்சு, சிறுதானியங்கள் விலையும் குறைஞ்சு போச்சு. அதை நம்பி உற்பத்தி பண்ண விவசாயிகள் பூரா பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடனாளியாகி கிடக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த எண்ணெய் வித்துக்கள் இயக்கம்னு என்ன? நம்ம சாப்பிடுறதுக்கான சமையல் எண்ணெய் வேணும். இந்த சமையல் எண்ணெய்க்கு என்ன பண்ணுது தமிழ்நாடு அரசாங்கம்? இந்தோனேசியா மலேசியாவிலிருந்து பாம் ஆயில வந்து லிட்டர் 100 ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணி அதுக்கு ஒரு லிட்டருக்கு 75 ரூபாய் மானியம் கொடுத்து 25 ரூபாய்க்கு நியாய விலை கடையில் விற்கிறாங்க. ஒவ்வொரு மாசம் 2 கோடி லிட்டர் விற்கிறாங்க. இப்படி நம்ம வரிப்பணத்திலிருந்து வருஷத்துக்கு 2000 கோடி ரூபாய் மானியத்தொகை எங்க போகுது? இந்தோனேசியாவுக்கு போகுது, மலேசியாவுக்கு போகுது. இந்தோனேசியா மலேசியாவுக்கு மானியத்தை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுல கடலை நிலக்கடலை உற்பத்தி செய்யற விவசாயிகள், தேங்காய் உற்பத்தி செய்யற விவசாயிகள், எள் உற்பத்தி செய்யற விவசாயிகள் பூரா விலை கிடைக்காம கட்டுப்படியான விலைக்காம நஷ்டத்துல இருக்கிறாங்க, வெளியேறிட்டு இருக்கிறாங்க. ஆக உள்நாட்டு பொருட்கள் நீங்க ஊக்குவிக்க வெளிநாட்டில இருந்து கொண்டு வந்து பொருளை வித்துட்டு அதுக்கு மானியம் கொடுத்துட்டு அதுக்கு 2000 கோடி மானியம் கொடுத்துட்டு இங்க எண்ணெய் வித்துக்கள் இயக்கம் எதற்கு? இது யாரை ஏமாற்றுவதற்கு? இந்த கேள்வி நம்மளுக்கு எழுகிறதா இல்லையா? அடுத்ததா பாத்தீங்கன்னா நெல் தொகுப்புக்கு ஒரு இயக்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நெல் தொகுப்புக்கு இயக்கத்தை அறிவிச்சு என்ன ஒரு முன்னேற்றம் நினைச்சிருக்காங்க, நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நெல்லுக்கு 2500 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க குவிண்டாலுக்கு. 2021ல சொன்னது. இந்த 5 வருஷமா 50 100 ரூபாய் ஏத்தி ஏத்தி 2350 வந்திருக்கு, 2500 வரவே இல்லை. இந்த 2500ல பாத்தீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற 50 ரூபா மூட்டைக்கு ஊழல், அதை கூட உங்களால் நீக்க முடியல. அப்ப நெல் தொகுப்பு மையம் ஆரம்பிச்சு நெல்லுக்கான தொகுப்பு திட்டத்தை கொடுத்து விவசாயிகளுக்கு எப்படி பயனா இருக்கும்? அடுத்தது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து உணவு இயக்கம் தொடங்கியிருக்காங்க. மிகப்பெரிய சிறுதானியத்துங்களுடைய தாயகம் தமிழ்நாடு. அனைத்து சிறுதானியங்களையும் விளைஞ்சிட்டு இருந்தது. இங்க சத்தான உணவை சாப்பிட்டு இருந்த மக்கள்கிட்ட கொண்டு வந்து சத்து இல்லாத அரிசிகளை கொடுத்து, வீரிய ரக அரிசிகளை கொடுத்து மக்களை சாப்பிட வச்சு இன்னைக்கு மக்களை சத்து இல்லாம ஆக்கிட்டு, பத்தாதுக்கு ரேஷன் கடையில கொடுக்குற அரிசியில போறா செயற்கையா உருவாக்கப்பட்ட சத்துக்களை உள்ளடக்கிய செறிவூட்டப்பட்ட அரிசியை கொடுத்துட்டு இப்போ ஊட்டச்சத்து இயக்கத்தை கொண்டு வந்து அறிவிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய தவறான செயல் பாத்தீங்களா? அடுத்தது பனை மேம்படுத்துவதற்கான ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறாங்க. பனைன்னு என்ன? தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசாங்கத்தோட அரசு மரம் பனை மரம். 50 கோடி பனை மரங்கள் இருந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு 5 கோடி கூட கிடையாது. பனை மரங்களும் வெட்டி வீழ்த்தப்பட்டு கொண்டே இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் தமிழ்நாடு அரசு 1/1/1987 கல்லு இறக்கி விற்க பருகுவதற்கு விதிக்கப்பட்ட தடைதான் பனைமரங்களுடைய பேரழிவுக்கு காரணம். அந்த பனைமரங்களுடைய பேரழிவுக்கு காரணமான அந்த கல்லோட தடையை நீக்காம இவங்க பனை சார்ந்த இயக்கத்தை அறிவிச்சு என்ன பிரயோஜனம்? அடுத்ததா பாத்தீங்கன்னா பருத்திக்கான இயக்கத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேரும் பருத்தி கொள்முதல் பண்றது இல்லை. விவசாயிகளுக்கு நியாயமான விலையை கிடைக்கிறது இல்லை. அப்புறம் எப்படி விவசாயிகள் பருத்தி உற்பத்தியில் ஈடுபட முடியும்? மற்ற மாநிலங்கள்லாம் மத்திய அரசாங்கத்தோட காட்டன் கார்பரேஷன், பருத்தி கழகம் பருத்தியை கொள்முதல் பண்றது ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் பண்றது இல்லைன்னு கேட்டா, அந்த பருத்தியை கொள்முதல் பண்ற சந்தைகள்ல இருந்து அந்த ஜின்னிங் ஃபேக்டரிக்கு போகக்கூடிய அந்த லாரி வாடகை எல்லா மாநிலங்களும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அதை கொடுக்கறது இல்லை. அதனால மத்திய பருத்தி கழகம் என்ன பண்ணிட்டாங்க, இங்க கொள்முதலை நிறுத்திட்டாங்க. அப்ப மத்திய அரசாங்கத்தோட பருத்தி கொள்முதல் கழகத்துக்கு அந்த காட்டன் கார்பரேஷனுக்கு இவங்க வண்டி வாடகை கொடுக்காதனால ஏற்கனவே விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கல. இதுல பருத்திக்கான ஆதரவு இயக்கத்தை மட்டும் தொடங்கி எப்படி பருத்தி உற்பத்தி அதிகரிக்கும்? எனவே நிலைமையில என்ன இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது, இதை எல்லாமே எதையுமே உணர்ந்து கொள்ளாமல் அங்க தலைமைச் செயலகத்துல உட்கார்ந்துட்டு அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை அமைச்சர் படித்திருக்கிறார், திட்டங்களாக உருவாக்கி இருக்கிற திட்டங்கள் விவசாயிகளுக்கு எந்தவித பயனும் கிடையாது என்பதுதான் உண்மை. அடுத்தது பாத்தீங்கன்னா 75% மானியத்துல 15 லட்சம் குடும்பங்களுக்கு காய்கறி தொகுப்பு. இன்னொரு 75% மானியத்துல அதுவும் ஒரு 15 லட்சம் குடும்பங்களுக்கு இந்த கொய்யாக்கண்ணு, மாங்கண்ணு, பலாக்கண்ணு கொடுக்கக்கூடிய பழக்கன்றுகள் வழங்கக்கூடிய தொகுப்பு. இதையெல்லாம் யாராவது வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில கேட்டாங்களா? இந்த பட்ஜெட்ல கேட்டாங்களா? யாராவது கோரிக்கை வச்சாங்களா? இந்த பட்ஜெட்டு தயாரிக்கிறதுக்கு முன்னாடி மண்டல வாரியா, மாநில அளவுல, மாவட்ட அளவுல விவசாயில கருத்து கேட்டாங்க. விவசாய சங்க தலையில பூரா அழைச்சு அழைச்சு கருத்து கேட்டாங்க. நான் கேட்கிறேன், அரசாங்கத்தை கேட்கல, முதல்ல விவசாய சங்க தலைவர்களை கேட்கிறேன், நீங்க சொன்ன ஒரு கோரிக்கையாவது இந்த பட்ஜெட்ல வந்திருக்கா?
5 வருஷமா போய் இந்த அமைச்சர் ஐயாட்ட சொன்னீங்களே, ஒன்னாவது வந்திருக்கா? எதுவுமே வரலையே. அப்புறம் எதுக்கு இந்த கூட்டத்துக்கு போறது? அங்க போய் வாழ்த்து பாடல் வேற. அமைச்சர் ஐயாவும் பார்த்து கேட்கிறேன், விவசாயிகிட்ட இருந்து ஒரு கருத்து கூட நீங்க எடுத்துக்கவே இல்லை, விவசாய சங்க தலைவர் சொன்ன கருத்துக்களையும் எடுத்துக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு கருத்து கேட்பு கூட்டம் ஒண்ணு நடத்தி உங்க நேரத்தையும் வீணடிச்சு எங்க நேரத்தையும் வீணடிச்சு அரசாங்கத்தோட நிதியை வீணடிக்கிறீங்க? பொதுவாகவே இந்த வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேளாண்மைக்கான இடுபொருட்கள், அதாவது நம்மளுக்கு உரம், மருந்து, உயிரம் சொல்லி அந்த டப்பா தண்ணி மருந்து விற்கிற பார்த்தீங்களா, அது. அடுத்தது இயந்திரங்கள் விற்கக்கூடிய, அதாவது நமக்கு பொருளை விற்கக்கூடிய நிறுவனங்கள் அரசாங்கத்திட்ட போய் அதுக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சு அரசாங்கத்தோட மானியத்தில் உள்ள வந்து 25% மானியம், 30% மானியம், 40% மானியம் சொல்லி மானியத்தின் அடிப்படையில தரமற்ற பொருட்களை நம்ம மீது திணிக்கிறதுக்காக ஒரு அறிக்கையாகத்தான் இந்த வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் உற்பத்தி செய்யற பொருளை இந்த அரசு துறைகள் எல்லாம் வாங்கி சந்தைப்படுத்தி லாபத்தை நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா இது வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை. இது எதுக்கான நிதிநிலை அறிக்கைன்னா, நம்ம இடுபொருட்களை நம்மளுக்கு இட பொருளை விற்கக்கூடிய நிறுவனங்கள் லாபம் பெறுவதற்காக, லஞ்சம் ஊழல் செய்வதற்காக, தரமற்ற பொருளை திணிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் ஒன்றாகத்தான் இதுவும் இருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 6 லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் வேளாண் உரிமை மின்சாரம் கேட்டு காத்து கொண்டிருக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு மேல காத்துட்டு இருக்கிறாங்க. திமுக 2021 தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உடனடியே மின் இணைப்பு வழங்கிடுவோம், விவசாயிகள் காத்திருப்பட்டியல இருக்காது அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாங்க. அதை நம்பி விவசாயிகள் வாக்களிச்சோம், திமுக ஆட்சிக்கு வந்தது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா 1,80,000 மின் இணைப்புல கொடுத்தா தான் சொல்றாங்க. அதுவும் முழுசா கொடுக்கவே இல்லை. ஏகப்பட்ட விவசாயிகள் விடுபட்டு இருக்குது. பெட்டி மாட்டி வச்சிருக்காங்க, மீட்டர் மாட்டி வச்சிருக்கிறாங்க, எங்கேயுமே வந்து சேரவே இல்லை. அதுவே மிகப்பெரிய அதுக்கே தொடர்ச்சியாக நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க சார்பில் போராட்டத்தை நடத்த தட்கல் ஸ்கீம்ல இருக்கிற மின் இணைப்புலாம் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழல்ல போச்சு. ஆக கொடுத்த வாக்குறுதி ஒண்ணு, கொடுத்திருக்கிறது ஒண்ணு, காத்திருக்கிற விவசாயிகள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, விவசாயிகள் ஓரளவுக்கு விலை நிர்ணயம் செய்யக்கூடிய இடமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த உழவர் சந்தை. உழவர் சந்தை யாரு கொண்டு வந்தா? இதே திமுகவினுடைய முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம். இன்னைக்கு அந்த திட்டம் என்னவா இருக்குது? உழவர் சந்தை ஒரு பக்கம் இருக்குதுன்னா, அந்த உழவர் சந்தை இருக்கிற அப்படியே சாலை ஓரமா ரோட்டு ஓரமா பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வியாபாரிங்க வந்து சட்டவிரோதமா உழவர் சந்தை நடக்கிற நேரத்துல காய்கறி கடையை போடுறான். போட்டு அவனுக்கு தான் வியாபாரம் ஆகுது, உழவர் சந்தைக்குள்ள வியாபாரம் ஆகிறது இல்லை. விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து பல முறை தொடர்ச்சியா போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இந்த போராட்டங்கள் அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் சொல்லியாச்சு. ஆனாலும் எந்த நடவடிக்கையும் இல்லாம இப்ப என்ன பண்றாங்களா, உழவர் சந்தையில இருக்கிற காய்கறியில நேரடியா பொதுமக்கள் வீட்டுக்கு கொண்டு வர ஆன்லைன் ட்ரேடிங் கொண்டு வர்றாங்களா. என்ன ஒரு கதை சொல்றாங்க பாரு. இந்த கம்பி கட்டுற கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் வேளாண் பட்ஜெட்ல வந்துச்சுன்னா எப்படி விவசாய வாழ்க்கை முன்னேறும்? அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு, அந்த கடைகளை தடுப்பதற்கு உழவர் சந்தை நடக்கிற நேரத்துல விவசாயிகள் விற்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டை இந்த அரசாங்கம் பண்ணி கொடுக்கல.
அதை விட்டு போட்டு ஆன்லைன் ட்ரேடிங்க நேரடியாக விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. ஆன்லைன் மட்டும் யாரையும் வாங்க போறா, அது யாரு கொண்டு போய் கொடுக்கறது, இதுக்கான செலவு யாருக்கிட்ட போய் சேரும், யோசிச்சு பாருங்க. ஆக முழுக்க முழுக்க நடைமுறைக்கு சாத்தியமில்லாத திட்டங்கள் எல்லாம் நிறைய இந்த நிதிநிலை அறிக்கையில இருக்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா காவிரி டெல்டா மாவட்டங்களில் 22 நெல் சேமிப்பு தொகுப்பு மையங்கள், மற்ற மாவட்டங்கள்ல ஒரு 6, அது ஓரளவுக்கு நம்ம வரவேற்க வேண்டிய திட்டமாக தாகத்தான் இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை முழுக்க முழுக்க விவசாயத்துக்கே மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த திட்டம் அந்த காலத்திலிருந்து நாம் விவசாயிகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதை செஞ்சாங்களா? செய்யல. அது போல என்ன பண்ணியிருக்காங்கன்னா 80,000 இயற்கை வேளாண் பணிகளை, 80,000 இயற்கை வேளாண் பணிகளை 2000 கோடி செலவுல 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் நிறைவேற்ற போறாங்களா? எங்கேயும் அங்க வேலை நடக்குது, அங்க எங்க வேலை செய்யறாங்க, இதுக்கு எதுக்கு 2000 கோடி, இதுக்கு எதுக்கு 80,000 இயற்கை வேளாண்மை பணிகளை வேற செய்ய போறேன்னு சொல்லியிருக்கீங்களே, இது கொஞ்சமாவது பொருத்துற மாதிரி இருக்கா? எவனோ ஒருத்தன் கேட்கறான், விவசாயி தானே கேட்கறான், நம்ம சட்டமன்றத்துல தானே பேசுறோம், இங்க என்ன ஒரு 250 எம்எல்ஏ 234 எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க, ஊருக்குள்ளே பேச போறான், இங்க கேள்வி கேட்கறது தான் யாரும் இல்லைன்னு சொல்லி போட்டு போற போக்குல அடிச்சுட்ட திட்டமாகத்தான் இதெல்லாம் தெரியுறது ஒழிய, இதெல்லாம் நிகழ்கால யதார்த்தங்களை கருத்தில் கொண்டு இந்த திட்டங்கள் கொண்டு வரப்படல என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா 2925 கிலோமீட்டர் தூரத்திற்கு காவிரி படையில் இருக்கிற பாசன கால்வாயில் CD கால்வாய்களை தூர்வாருவதற்காக மிகப்பெரிய அளவு நிதி ஒதுக்கியிருக்கிறார். கடந்த ஆண்டுகள் வருடந்தோறும் ஒதுக்கும் நிதி முறையா செலவிடப்பட்டதா, தூர்வாரப்பட்டதா? தூர்வாராம தண்ணி கடமடைக்கே போக விவசாய போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துக்குது. அதுல மிகப்பெரிய ஊழல் வேற. ஆளுங்கட்சிக்காரரை கூப்பிட்டு திட்டம் நிறைவேறியாச்சுன்னு வேலையை செய்யாம கையெழுத்து வாங்கிட்டு போகிற வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த வேலைகள் இல்லாம, அந்த ஊழல் இல்லாம இந்த முறையாவது இந்த திட்டத்தை இவர்கள் சரியாக நிறைவேற்றுவார்களா என விவசாயிகள் நம்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா 17,000 கோடியில பயிர்க்கடன், 3,000 கோடியில மூலதன கடன். இதுவரைக்கும் வாங்கின கடனையே பயிர்க்கடனையே விவசாயிகள் கட்ட முடியாம கடந்த ஆட்சி காலத்துல திமுக ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி நாங்க கடனை தள்ளுபடி செய்யணும் அறிவிச்சு, அதன் அடிப்படையில எடப்பாடியார் அவர்கள் கடன் தள்ளுபடி திட்டத்தை அறிவிச்சு அதற்கான நிதிகளை வருஷ வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கிட்டாங்க. இந்த பட்ஜெட்டோட 1600 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் கடனை கொடுக்குறாங்களே, எப்படி விவசாயிகள் கட்டுவாங்கன்னு சிந்திச்சு பார்க்க வேண்டாம். சரி, கடனை கொடுக்குறீங்களா, அதை திருப்பி கட்டுற அளவுக்கு நீங்க விலையை கொடுக்கணும் இல்லையா, கொள்முதலை கொடுக்கணும் இல்லையா? இதை பற்றியெல்லாம் சிந்திக்காத வேளாண் நிதிநிலை அறிக்கை என்பது திருப்ப திருப்ப நம்மளை கடனாளியாக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையாகத்தான் இருக்கிறது. இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஜப்பான், இந்தோனேசியா, இந்த மாதிரி சீனா போன்ற நாடுகளுக்கு, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு விவசாயி 100 விவசாயிகளை அழைத்து கொண்டு போய் சுற்றுலா கொண்டு போய் எப்படி எல்லாம் விவசாயம் பண்றாங்கன்னு காமிக்க போறாங்களாம். எப்படி விவசாயம்? ஏங்க, விவசாயத்துக்கு பேர் போன நாடு தமிழ்நாடு. விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. இங்க இருக்கிற சிறு குறு விவசாயிகளை பார்த்து, இந்த வேளாண் முறைகளை பார்த்து தான் இன்னைக்கு உலகம் கத்துக்கிட்டு இருக்குது. இங்கிருந்து 100 பேரை கூட்டிட்டு போறாங்களா? ஆளுங்கட்சி விவசாயிகளை ஒன்றிய மாவட்டத்தையும் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் விவசாய சங்கத்துல சுற்றுலா அழைச்சிட்டு போறதுக்கு ஒரு கவர்மெண்ட் செல் ஒரு டூர் திட்டம் இதுதான் இதுல இருக்குது ஒழிய மற்றபடி இதனால் மாற்றம் நிகழப் போவது எதுவுமே இல்லை.
நம்மளுக்கு மிகப்பெரிய சோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் அரசாங்கம் கொடுத்தாங்க. நாம் அப்பவே கேட்டோம், ஐயா விவசாய பணியின் போது இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுக்கு 10 லட்ச ரூபா குடும்பத்துக்கு கொடுங்க, எங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டுற காசு இல்லை, மிகப்பெரிய வறுமையில் இருக்குன்னு சொன்னோம். அரசாங்கம் அதை கேட்கவே இல்லை. ஆனா அதுல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிலமற்ற ஏழை விவசாய தொழிலாளர்கள் விவசாய பணியின் போது இருந்தால் அவங்க குடும்பத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இருந்து இப்போ 2 லட்ச ரூபாய் உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்கணும் 10 லட்சம், கஷ்டப்பட்டு உழைச்சு உணவு உற்பத்தி பண்ற விவசாய தொழிலாளிக்கு எவ்வளவு? 1 லட்ச ரூபா தான் கூடுதல். இது கடுமையான ஏமாற்றம் அளிக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்தது, எப்படியாவது இந்த முறையாவது இவங்க அறிவிச்ச கரும்பு டன்னுக்கு 4000 ரூபாய் கொடுத்தோம்னு விவசாயிகள் எதிர்பார்த்தாங்க. ஆனா அது இல்லவே இல்லை. 3500 ரூபா வர்ற அளவுக்கு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கிற விலை, மாநில அரசாங்கம் கொடுக்குற ஊக்கத்தொகை எல்லாத்தையும் சேர்த்து 3500 ரூபா வர்ற அளவுக்கு தான் இருக்குது. 4000 ரூபா வரவே இல்லை. இதுல வெட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1200 ரூபா 300 ரூபா போயிடும். அப்ப நம்மளுக்கு உரம் இதெல்லாம் பண்ணி பார்த்தா கடைசியில கரும்புல மிச்சமாகிறது எதுவும் இல்லை, கரும்பு சோகம் மட்டும்தான் மிச்சமாகுது. ஆக தொடர்ச்சியாக கரும்பு விவசாய சோகம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு சின்ன வரவேற்க வேண்டிய அம்சம் இந்த நிதிநிலை அறிக்கையில என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்தன மரம் செம்மரத்தை வளர்த்தக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த மரத்தை விவசாயிகளை வளர்த்தி அவங்களே வெட்டி அவங்களே சந்தைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு வனத்துறை ஏற்படுத்தி வச்சிருக்கிற கட்டுப்பாடுகளை நீக்கணும், சட்டங்களை திருத்தணும், அரசனையில மாத்தணும்னு சொல்லி நீண்ட காலமாக நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த கோரிக்கையை முன்னெடுப்பதற்காக நம்ம ஒரு தனியாக ஒரு அணியையும் வச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ் அரசாங்கம் நம்ம கோரிக்கை ஏற்று வேளாண் காடுகளுக்காக தனி கொள்கையை நாங்க வெளியிட போறோம். அந்த கொள்கையில சந்தன மரம் செம்மரத்தை எல்லாம் உயர் ரக மரங்களை எல்லாம் வளர்க்கிற விவசாயிகளுக்கு அவங்களே வெட்டுவதற்கு, அவங்களே விற்பதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, சந்தைப்படுத்துவதற்கு அங்க ஊக்கப்படுத்த போறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்த வகையில வரவேற்கிறோம். ஆனா கொள்கை வரும்போது என்ன வரும், அந்த கொள்கை சரியா அமலாகுமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட பட்ஜெட் 4.5 லட்சம் கோடிக்கு மேல. இந்த 4.5 லட்சம் கோடியில நம்மளுக்கு மொத்தமா இந்த பட்ஜெட்ல எத்தனாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னா பட்ஜெட்ல அமைச்சர் வாசிக்கவே இல்லை. நாமளா தோராயமா கணக்கு போட்டு பார்த்தா ஒரு 44,000 கோடி டு 45,000 கோடி வர்ற மாதிரி தெரியுது. இது மொத்த பட்ஜெட்ல 10% தான். விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது 53%. ஆனா ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவு? வெறும் 10%. இதை விட 2 மடங்கு பக்கத்து மாநிலமான தெலுங்கானாவில கர்நாடகாவில ஒதுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மிக குறைவான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை 20% குறைந்தபட்சம் உயர்த்தணும். அப்பத்தான் விவசாய நல திட்டங்களை நீங்க செயல்படுத்த முடியும்னு சொல்லி தொடர்ச்சி நாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். மீண்டும் அதே சோகம் தொடர்கிறது. ஆகவே இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கை என்பது விவசாயிகளுக்கு கடந்த நிதிநிலை அறிக்கைகளைப் போலவே ஏமாற்றம் அளிப்பதாகத்தான் இருக்கிறது ஒழிய மாற்றத்தை முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையாக இல்லை. இந்த மாற்றத்தை முன்னேற்றத்தை விவசாய வாழ்க்கையிலே கண்டிப்பாக உருவாக்குவதற்கு விவசாயிகள் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. போராட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சிறப்பாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து விவசாயிகளும் நம்ம சங்கத்தில் இணைந்து தொடர்ச்சியாக இந்த விவசாயத்திற்கான நிதிநிலை அறிக்கை என்பதை விவசாயிகளுக்கான நிதிநிலை அறிக்கை என்று நாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும். விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்திற்கான முன்னேற்றத்திற்கான கொள்கையே இல்லாத நாடாக இந்தியா இருக்கிறது.
விவசாயிகளுக்கு நலக்கொள்கை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எந்த மாநிலம் விவசாயிகளுக்கான நலக்கொள்கை இதுவரைக்கும் வகுக்கவில்லை. Farmers welfare policy அப்படி கொள்கைகளே இல்லாத போது சட்டங்கள் எப்படி வரும்? அப்படி கொள்கைகளே இல்லாத போது திட்டங்கள் எப்படி வரும்? எப்படி நாம முன்னேற முடியும்? ஆக அடிப்படையில இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் விவசாயிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். விவசாயிகளுக்கான நலக்கொள்கைகள் கிடையாது. எனவே இதையெல்லாம் நோக்கி நாம் படிப்படியாக முன்னேற வேண்டியிருக்கிறது. எனவே நம்மை முன்னிறுத்தாத, நமது வாழ்வாதாரத்தை முன்னேற்றாத இந்த நிதிநிலை அறிக்கை எல்லாம் வெற்று தாள்களே தவிர இதனால் நம்மளுக்கு மாற்றம் நிகழப்போவது என்றும் இல்லை. இனியாவது வருங்காலத்தில் தமிழ்நாடு அரசு இதையெல்லாம் மாற்றும் என நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.